ஹாய், இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெத்திலி கருவாடு தொக்கு தான் செய்ய போறோம். பாருங்க, நெத்திலி கருவாட்டோட தலை நல்லா நல்லா உடச்சு எடுத்துட்டோம். எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா தண்ணியில பச்சை தண்ணியிலே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்ப வாங்க நம்ம செய்யலாம். பாருங்க, ஒரு வாணல் வச்சு கொஞ்ச நேரம் நம்ம எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு. இப்ப இதுல நம்ம கருவாட்டை போட்டு ஃபர்ஸ்ட் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, கருவாடு வந்து நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இப்ப இதை நம்ம ஒரு பிளேட்ல மாத்திக்கிட்டு நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். பாருங்க, மறுபடியும் நம்ம வாணல் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கோம். ஆயில் நல்லா சூடேறினதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கடுகும் சோம்பும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்ப இதுல நம்ம ஒரு தக்காளி நல்லா பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கோங்க. கருவாட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்ந்து நல்லா இந்த தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். பாருங்க, எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்ப நம்ம இதோட கொஞ்ச மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாய் தூள் இது மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து கலந்து விடுங்க. இப்ப இதுல நம்ம கொஞ்சமா தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம். பாருங்க, எண்ணெயே பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்ப நம்ம வறுத்து வச்சிருக்க கருவாடு இதோட சேர்த்துக்கலாம். கருவாடு சேர்த்து இந்த மசாலா எல்லாம் எல்லாம் இதோட கலக்கிற அளவுக்கு நல்லா கிண்டி விடுங்க. இது கூட ஒரு கத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. பாருங்க, நம்ம கருவாடு வந்து நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்ப இதோட நம்ம கொஞ்ச நேரம் கொத்தமல்லி தலையும் ஒரு அரை ஸ்பூன் வந்து பெப்பரும் போட்டுக்கலாம். போட்டு கிண்டி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கோங்க. அவ்வளவுதாங்க, நம்ம கருவாடு தொக்கு பாருங்க நல்லா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க நெத்திலி கருவாடுல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.